நாம் வாகனத்தில் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்குச் செல்ல பெட்ரோல் மற்றும் டீசல் போன்ற எரிபொருட்கள் தேவைப்படுகின்றன. அதுபோலத்தான் நம் வாழ்க்கை பயணத்தில் மோட்டிவேஷன் என்பது வாகனத்தின் எரிபொருளைப் போல ஒரு முக்கிய பங்காற்றுகிறது. அது நம்மை முன்னேற்றத்தை நோக்கி அடியெடுத்து வைக்க துணை புரிகிறது. இந்த வீடியோவில் உங்களை வெற்றி பாதையை நோக்கி வழிநடத்தும் சில சிறந்த பொன்மொழிகளை பார்ப்போம். நண்பர்கள் அனைவருக்கும் DhanvelTamil யூடியூப் சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். நிகழ்காலத்தின் மதிப்பை உணருங்கள். கடந்த காலத்தை மறப்பது கடினம்தான். ஆனால் அந்த கடந்த காலத்தின் சுமைகளை இறக்கி வைக்க முடியும். இறக்கி வையுங்கள். எதிர்காலத்தைப் பற்றிய கவலைகளை ஒதுக்கித் தள்ளுங்கள். இந்த நொடியில் நீங்கள் வாழும் வாழ்க்கையை முழுமையாக அனுபவியுங்கள். அதுவே உண்மையான வாழ்க்கை. இப்பொழுது நீங்கள் வாழும் இந்த வாழ்க்கையை நேர்மறை எண்ணங்களுடன் வாழுங்கள். அது உங்களை ஒரு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதில் துளியளவும் சந்தேகமில்லை. கடந்த கால காயங்களை மறைக்க முயற்சிக்க வேண்டாம். விட்டுவிடுங்கள். அந்த வடுக்கள் நீங்கள் கடந்து வந்த வலிகளையும் உங்கள் அசாத்தியமான வலிமையையும் பறைசாற்றும் அடையாளங்கள். நேரத்தின் மதிப்பை உணருங்கள். அது யாரையும் எதிர்பார்த்து நிற்பதில்லை. ஒவ்வொரு நொடியையும் பயனுள்ளதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்ற முயற்சி செய்யுங்கள். எந்த ஒரு தருணத்தையும் சாதாரணமாக கருத வேண்டாம். ஒவ்வொரு நொடியும் ஒரு புதிய பாடம். கற்றுக்கொள்ளும் மனப்பான்மையுடன் இருந்தால் எப்போதும் வளர்ச்சியை நோக்கிச் செல்லலாம். வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகம். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய அத்தியாயம். கடந்த கால தவறுகளை திருத்த முடியாது. ஆனால் எதிர்கால அடுத்த பக்கங்களை சிறப்பாக எழுதலாம். நன்றே செய்யுங்கள், அதுவும் இன்றே செய்யுங்கள். நீங்கள் தொடங்கும் செயல் எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் பரவாயில்லை. ஒரு சிறிய மாற்றம் கூட பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்கள் சிறிய நற்செயல்களின் சக்தியை குறைத்து மதிப்பிட வேண்டாம். அதுவே இந்த உலகை மாற்றும் ஆரம்பப் புள்ளியாகவும் இருக்கலாம். பெரிய கனவு காணுங்கள். அந்த கனவுகளின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வையுங்கள். மற்றவர்களின் எதிர்மறையான வார்த்தைகளை ஒதுக்கி வையுங்கள். அவற்றை ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். உங்களின் இலக்கிற்கு தடையாக இருக்கும். உழைப்பையும் தன்னம்பிக்கையையும் விடாமுயற்சியையும் உங்களின் முதலீடாக்குங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். எந்தவொரு சூழ்நிலையிலும் எதற்காகவும் மற்றவர்களை குறை சொல்லாதீர்கள். உங்கள் பாதையை நீங்களே தீர்மானியுங்கள். உங்கள் வாழ்வில் நிகழும் ஒவ்வொரு நிகழ்விற்கும் நீங்களே பொறுப்பு. அவ்வாறு பொறுப்பேற்கும்போது உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தனிமையை ஒரு வரமாக கருதுங்கள். அது உங்களை நீங்களே புரிந்து கொள்ளவும் உங்கள் உள்மனதின் குரலை கேட்கவும் உதவும் ஒரு பொன்னான வாய்ப்பு. அந்த தனிமையின் அமைதியில் உங்கள் உள்மனதிடமிருந்து உண்மையான வழிகாட்டுதலை பெறுங்கள்.
வாழ்க்கை என்பது ஒரு கலைப்படைப்பு. அதில் உங்கள் கதாபாத்திரத்தை நீங்களே செதுக்குங்கள். அடுத்தவர்களுக்காக வாழாமல் உங்கள் மனதிற்கு பிடித்தமான அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழுங்கள். அந்த வாழ்க்கையை கூட மற்றவர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கும்படி வாழுங்கள். உதவி செய்ததை மறந்துவிடுங்கள். உதவி பெற்றதை ஒருபோதும் மறவாதீர்கள். இந்த உயரிய குணம் உங்கள் மனதை இலகுவாக்கவும் எதிர்பார்ப்புகளை குறைக்கவும் உறவுகளை பலப்படுத்தும். சில சமயங்களில் ஒரு கதவு மூடப்படலாம். அதை ஒரு முடிவாக கருத வேண்டாம். அது ஒரு புதிய சிறந்த ஆரம்பத்திற்கான அறிகுறியாக இருக்கலாம். மூடிய கதவுகளுக்கு முன் காத்திருக்காமல் திறந்திருக்கும் புதிய வாய்ப்புகளைத் தேடிச் செல்லுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் சின்னஞ்சிறிய விஷயங்களைக் கண்டறியுங்கள். அந்த எளிய சந்தோஷங்களைச் சேகரித்துக் கொள்ளுங்கள். அதுவே உங்கள் வாழ்க்கையை நிறைவானதாகவும் அழகானதாகவும் மாற்றும். செல்வத்தை ஈட்டுங்கள். ஆனால் அதற்காக உங்கள் நிம்மதியை இழக்க வேண்டாம். பணம் தேவைதான். ஆனால் அதுவே வாழ்க்கையின் இறுதி இலக்கு அல்ல. அன்பான உறவுகளும் மன அமைதியுமே உண்மையான செல்வம். பனைமரம் தன்னலமின்றி பலன் தருவது போல உங்கள் உழைப்பின் பலன் மற்றவர்களுக்கும் பயன்படட்டும். சுயநலமில்லாத அணுகுமுறை உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு உண்மையான அர்த்தத்தை பெற்றுத்தரும். மற்றவர்களின் முன்னேற்றத்தைக் கண்டு ஒருபோதும் பொறாமைப்பட வேண்டாம். அது உங்கள் வளர்ச்சியின் வேகத்தை குறைக்கும். ஒவ்வொருவருக்கும் அவர்களுக்கான நேரம் உண்டு. ஆகவே உங்கள் இலக்கில் மட்டும் கவனம் செலுத்தி வெற்றியை நோக்கி செயல்படுங்கள். நாம் பேசும் வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம். அந்த வார்த்தைகளின் வலிமையை உணருங்கள். நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவர் மனதில் ஆழமாக பதியும். ஆகவே மிகவும் எச்சரிக்கையுடன் பேசுங்கள். அது எந்த தருணமாக இருந்தாலும் பரவாயில்லை, எச்சரிக்கை மிகவும் முக்கியம். அன்பான, கருணையான மற்றும் ஊக்கமளிக்கும் வார்த்தைகளை மட்டும் பயன்படுத்துங்கள். அன்பு என்பது எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாத ஒரு கொடை. அது பெறுவதில் அல்ல, கொடுப்பதில்தான் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதை மறவாதீர்கள். அன்பை பகிர்வதில் தாராளமாக இருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற காணொளிகளைக் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள் நண்பர்களே. மீண்டும் ஒரு பயனுள்ள காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை பை.